Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. கும்மிடிப்பூண்டி அடுத்த கண்ணக்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள நீர்த்தேக்கத்தை ஒட்டி கிராவல் குவாரி அமைக்க தனியார் நிறுவனத்திற்கு மாவட்ட கனிம வளத்துறை அதிகாரிகள் அனுமதி வழங்கியுள்ளனர். இந்த அனுமதியானது புதிதாக உருவாக்கப்பட்டு வரும் மாநெல்லூர் சூரபூண்டி ஒருங்கிணைந்த தொழில் பூங்காவிற்கு சாலை மேம்பாட்டிற்காகவே வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் சாலை மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்தப்படாமல் முற்றிலுமாகவே வியாபார நோக்கில் இந்த குவாரியானது செயல்பட்டு வருகிறது. இதை காட்டிலும் அடுத்த கட்ட அத்துமீறலாக அங்குள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் இருந்து கடந்த ஒரு வார காலமாக அங்கு நடைபெற்று வரும் குவாரி பணிகளுக்காக மின்சாரமானது பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் இருந்து சுமார் நூறு அடி தூரம் மின்சார ஒயர் மூலம் மின்சாரமானது திருடப்பட்டு வருகிறது. அதேபோல் பொதுப்பணித்துறை அலுவலகம் பணம் பட்டுவாடா செய்யும் இடமாகவும் தங்கும் விடுதியாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரி ஜெயகுருப்பிடம் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் குவாரி உரிமையாளர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாகவும் என்னை சமாளிக்கும் விதமாகவும் மலுப்பலாக பேசி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். மேலும் வெட்ட வெளிச்சத்தில் அரங்கேறும் இந்த மின்சார திருட்டு சம்பவத்தை பூவலம்பட்டியில் உள்ள மின் பகிர்மான பிரிவு அலுவலக அதிகாரிகளும் கண்டுகொள்ளாமல் கண்டும் காணாமல் அலட்சியத்தை கையாண்டு வருகின்றனர். அதேபோல் அரசு நிர்ணயித்த அளவை காட்டிலும் கூடுதலாக கிராவல் மண்ணானது கடத்தப்பட்டு வருகிறது. அங்கிருந்த முக்கிய சாலைகள் வழியாக போகின்ற அனைத்து லாரிகளுமே அதிக எடையுடன் தார்பாய் போடாமல் போக்குவரத்துக்கு இடையூறாகவே சென்று வருகிறது. அனைத்து துறை அதிகாரிகளும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது பலவித சந்தேகங்களை எழுப்பி வருகிறது.